ஆனா இன்னைக்கு காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் யார் அதிகமா டெல்லிக்கு ஜிங்ஜா போறதுன்னு ஒரு குரூப், தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு யார் ஜிங்ஜா போறதுன்னு ஒரு குரூப். ரெண்டு குரூப் தான் காங்கிரஸ்ல, டெல்லி ஜிங்ஜா, தமிழ்நாட்டு ஜிங்ஜா.
வணக்கம். இன்றைக்கி Annamalai டுடேயில் நம்ம வந்து அஞ்சு அப்டேட் பார்க்குறோம். முதல்ல வந்து Annamalai அவர்கள் ஒரு வெள்ளி வேல் பூஜையில் வேலூரில் கலந்துருக்கிறாங்க. அது வந்து முதல் அப்டேட்டு. ரெண்டாவது, அது முடிச்சுட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டு, அதோடைய ஹைலைட்ஸ் என்னென்னு பார்க்குறோம். அது வந்து ரெண்டாவது. மூணாவது, ஒரு முஸ்லீம் பெண் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வேலூரில் வச்சு Annamalai அவர்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இது வந்து சமூக வலைதளத்தில் ஒரு முக்கியமான ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அது வந்து மூணாவது. நாலாவது, இளைய பாரதம் அப்படின்னு நடத்துகிற கார்த்திக் கோபிநாத் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிற ஒரு பிஜேபியில் தான் இருக்கிறாங்க. அவங்க சபரிமலைக்கு போகிறதுக்கு முன்னாடி Annamalai அவர்களை வந்து சந்திக்கிறாங்க. அதோடைய வீடியோ கிளிப்பிங் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து நாலாவது. அஞ்சாவது, தமிழ் ஜனம் பற்றின ஒரு பதிவு. தமிழ் ஜனத்தை பற்றி தமிழக காவல்துறை ஒன்று பேசியிருக்காங்க. எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. அது உங்ககிட்ட கண்டிப்பாக பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அது வந்து அஞ்சாவது அப்டேட். இதான் இன்றைக்கி நான் பார்க்க போகிற அஞ்சு அப்டேட்ஸு. நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Positive Politics. ஸோ முதல்ல நான் அந்த வேல் வெள்ளி வேல் பூஜையை பற்றி நான் சொல்லிடுறேன். இன்று காலை அருள்மிகு வேலூர் ஸ்ரீபுரம் நாராயணி பீடம் நிறுவனர் ஸ்ரீ சக்தியம்மா அவர்களின் ஐம்பதாவது ஜெயந்தி பொன் விழாவை முன்னிட்டு ஜெய் ஸ்ரீராம் சேவா சங்கம் சார்பில் வேலூர் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற வெள்ளி வேல் பூஜையில் இந்து மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் அன்பு அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்களுடன் கலந்து கொண்டதை பாக்கியமாக கருதுகிறேன். சேவை, தியாகம், ஆன்மீக அர்ப்பணிப்பின் அடையாளமாக விளங்கும் ஸ்ரீ சக்தியம்மா அவர்களுக்கு வெள்ளி வேல் வழங்கி கௌரவிக்கும் வாய்ப்பு கிடைத்ததில் பெருமகிழ்ச்சி. கல்வி, மருத்துவம், ஆன்மீகம், சுற்றுச்சூழல் என மனிதநேயத்தை வழிகாட்டியாக கொண்டு பொதுமக்களுக்கு சேவையாற்றி வரும் ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களின் அர்ப்பணிப்பு, அறப்பணி மேலும் பல பல்லாண்டுகள் தொடர இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் உள்ள வீடியோஸும் நான் ஒரு சில கிளிப்பிங்ஸ் நான் ப்ளே பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஆன்மீக பெரியவங்க, ஆன்மீக மடங்கள், ஆசிரமங்கள்லாம் வந்து இந்த மாதிரி அரசியல் தலைவர்களை கூப்பிட்றது வந்து நல்ல விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ பாருங்களேன், கிறிஸ்மஸாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஈதாக இருக்கட்டும், கிறிஸ்டியன்ஸ் அண்ட் முஸ்லீம்ஸ் ஓப்பனாக அரசியல் தலைவர்கள் ஒரு சிலர் அவங்க கூப்பிட்றாங்களே தாண்டி நம்மளுக்கு தெரியுது அவங்க ஒரு கட்சி சார்பு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் அது வந்து செக்குலராக பார்க்கப்படுது. பட் ஹிந்து மத தலைவர்கள் இல்லாட்டி ஆசிரமத்தில் உள்ளவங்க, மடாதிபதிகள்லாம் வந்து அந்த மாதிரி ஓப்பனாக இதுக்கு முன்னாடி எடுத்தது கிடையாது, பேசினது கிடையாது கம்பேரிட்டிவ்லி. அது இன்னும் இப்போ ஜாஸ்தியாகிற மாதிரி தெரியுது. ஆனால் இந்த மாதிரிலாம் எடுத்து பண்ணணும். ஏன்னா எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தேர் இழுத்தாதானே தேர் எடுக்க முடியும். அதனால் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி அரசியல்லையும் ஒரு ரெண்டாஸ்மெண்ட் மாதிரி பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப எனக்கு வரவேற்கத்தக்கதாக தெரியுது. இதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருந்துச்சான்னு எனக்கு தெரியல நிறையா. ஸோ அது என்னோட ஒரு கருத்து. ப்ரெஸ் மீட் பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சி இப்போ நம்ம வாட்ச ட்வீட்டை பொறுத்த வரைக்கும் அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு உங்களோட கேள்விகள் கேளுங்கிறாங்க. முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி வைகோ அவர்கள் ஒரு நடைப்பயணம் பண்ணுறாரு. அந்த நடைப்பயணம் பண்ணும்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன பேசுகிறாருன்னா, அந்த ஃபங்க்ஷனில் அந்த ஃப்ளாக் ஆஃப் பண்ணிவிட்டு, நாங்கள் வந்து ட்ரக்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன முயற்சி பண்ணோம் பண்ணுறோம், ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வர்ற ட்ரக்ஸை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணுற தவறிடுறாங்க, அதனால தான் இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு. என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
அதுக்கு அவர் வந்து பதில் சொல்கிறாரு, இந்த மாதிரி வைகோ அவர்கள் நடைப்பயணம் போட்டு நல்லது தான், வயசானவர், ஐ மீன் மூத்த தலைவர், நிறையா நடைப்பயணம் வரைக்கும் போயிருக்காரு, போயிட்டு போட்டோம், நல்ல விஷயந்தான். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்படி மற்றவங்க மேலே பழி போட்டு தன்னோட வேலை என்னங்கிறதே தெரியாமல் அவர் கான்ஸ்டியூஷனை ஒழுங்காக படிச்சாரா எனக்கு டவுட் வருது. அவர் முதல்ல ஒழுங்காக கான்ஸ்டியூஷனை படிக்க சொல்லுங்கள். ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு என்ன ரோல் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு என்ன ரோல் இருக்குன்றதுலாம் அவருக்கு தெரியாத மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ரோல் வந்து இப்போ கோஸ்ட் கார்ட்ஸு, நேவி அதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்குது. அவங்க வந்து என்ன தடுக்கணுமோ தடுக்கிறாங்க, அவங்களோட வேலையை சிறப்பாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் தான் போலீஸ் வந்து உங்கள் கண்ட்ரோல் வச்சுருக்கீங்க, இன்டெலிஜென்ஸ் உங்கள் கண்ட்ரோல் வச்சுருக்கீங்க, தமிழ்நாட்டில் ஒரு ட்ரக் கண்ட்ரோல் டீம் இருக்குது, அதெல்லாம் வச்சுருக்கீங்க, எல்லாம் உங்கள் கண்ட்ரோல் தான் இருக்குது. மொத்த லா அண்ட் ஆர்டர் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க எல்லா லா அண்ட் ஆர்டருமே ஸ்டேட் கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது. அதனால தான் வந்து போலீஸ் உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் பார்டரில் நீங்கள் போலீஸ் நிறுத்தலாம், உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்து எல்லாமே கட்டுப்படுத்தலாம், உள்ளுக்குள்ளே கை மாறுறதை நீங்கள் தடுக்கலாம். ஏன்னா கேட்டிங்கன்னா இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் உள்ளேயே மெத் லேப் இருக்குங்கிறார் Annamalai அவர்கள். உள்ளேயே வந்து கெமிஸ்ட்ரி லேப் வச்சு அவன் வந்து ட்ரக் பண்ணிகிட்ருக்கான். அப்புறம் வந்து ஆன்லைன் மூலமாக வந்து டெலிவரி பண்ணிகிட்ருக்கான், டார்க் வெப் மூலமாக. இதெல்லாம் நீங்கள் ஸ்டேட்டுக்குள்ளே தடுக்காததுக்கு எப்படி நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி நீங்கள் குறை சொல்ல முடியும்? பொதுமக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப அபத்தமான ஒன்று. இன்னொரு ஆறு மாதம் இப்படி தான் அவர் என்ன பண்ணிட்டு இருக்க போகிறாருன்னா, எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம், அவங்களால தான் எனக்கு சப்போர்ட் இல்லாதனால தான் நான் ஒழுங்கு ஆட்சி பண்ணல, நான் கேவலமாக ஆட்சி பண்ணதுக்கு அவங்க தான் காரணம்னு உங்களை பழி போட்டுகிட்டே இருக்க போகிறாங்க. அதுக்கு பதிலாக ஒன்று பண்ணிவிடுங்க, ஒத்துக்கோங்க, எனக்கு வந்து நிர்வாகம் பண்ண தெரியல, எனக்கு வந்து போலீஸை க ஒழுங்காக ஹேண்டில் பண்ண தெரியல, எனக்கு லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ண தெரியலன்னு ஒத்துக்கோங்க. நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சொல்லி சென் நீங்களே தமிழ்நாட்டோட லா அண்ட் ஆர்டர் பார்த்துக்கோங்க, நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இந்த குறை சொல்கிறவங்களும் புறம்புறவங்களும் பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆட்சியில் இல்லாதப்போ எனக்கு ஆட்சி வந்தால் பெட்டராக இருக்கும்பாங்க, ஆட்சி வந்ததுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லைங்கிறாங்க. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் அலையன்ஸோட ஒரு பத்து வருஷம் திமுக ஆட்சியில் இருந்துச்சு, அதுக்கப்புறமாவும் ஏதாவது ஒரு பழி போட்டுட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு வந்து மெஜாரிட்டியில் சென்ட்ரல் கவர்மெண்ட்லம்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று புலம்பிகிட்டே இருக்கிறாங்க. அடுத்தது ஜோதிமணி அவர்கள் வந்து தமிழ்நாட்டு காங்கிரஸ் ராகுல் காந்தியோட விஷனுக்கு அகெயின்ஸ்டாக போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி காங்கிரஸ் மேலேயே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. அதை பற்றி நிறைய கேட்குறாங்க. அதுக்கு தான் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டு காங்கிரஸுங்கிறது வந்து ரெண்டே ரெண்டு ஃபேக்ஷன் தான். ஒன்று வந்து டெல்லிக்கு ஜிஞ்சா அடிக்கிற குரூப்பு, இன்னொன்று தமிழ்நாடு சிஎம் ஸ்டாலினுக்கு ஜிஞ்சா அடிக்கிற குரூப்பு. ரெண்டு தான், ஒன்று அந்த ஜிஞ்சா, இல்லை இந்த ஜிஞ்சா. இதுதான் மொத்த தமிழ்நாட்டு காங்கிரஸ் அவ்வளோதான். இன்றைக்கி கூட ரீசெண்டாக நான் வந்து ஒரு பத்திரிக்கை செய்தி படித்தேன். அதாவது ஒருவேளை தமிழ்நாடு காங்கிரஸ் விஜய் கூட போனாருன்னு சொன்னால் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் தனியாக பார்ட்டி ஆரம்பிச்சிருவாருன்னே நான் ஒரு நியூஸ் படித்தேன். ஸோ கிட்டத்தட்ட தமிழ்நாடு காங்கிரஸுங்கிறது ரொம்ப மட்டமாக தான் இருக்குது. நீங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் தலைவருடைய நிலைப்பாடு நீங்கள் அவரோட ஆக்டிவிட்டீஸை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ தமிழ்நாடு காங்கிரஸுங்கிறது முடிஞ்சது தான். ஏன்னா எல்லா நல்ல அரசியல்வாதிகள் தமிழ்நாடு காங்கிரஸ்லேருந்து நல்ல ஆளுங்க எல்லாமே இப்போ எங்கே இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு வந்துட்டாங்க. இப்போ இருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸில் இருக்கிறவங்களாம் இந்திரா காங்கிரஸ் தான். அதனால் தமிழ்நாடு காங்கிரஸ் பற்றி நம்ம பெருசாக கவலைப்பட தேவையில்லை. இன்ஃபேக்ட் அவங்க சொத்தே வந்து இண்டிகோ ஃப்ளைட் டிக்கெட் எடுத்தே அவங்க அழிஞ்சு போயிரும் போல. ஏன்னா அவ்வளோ பொதுச் செயலாளர் அப்பாயிண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, அங்கே போயிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. அப்புறமா கேரளா விக்ட்ரி பற்றி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி கேரளாவோட விக்ட்ரி பற்றி மோடி அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு.
திருவனந்தபுரம் வெற்றி பற்றி அது வந்து அதுதான் எங்களுடைய பதில். அவ்வளோ வந்து அவ்வளோ பேர் உயிர் தியாகம் பண்ணி கேரளாவில் வந்து இப்போ ஒரு பொறுப்புக்கு வந்திருக்கிறாங்க, மக்கள் நம்பிக்கை வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் லெட்டர் எழுதியிருக்காருன்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் சொல்லும்போது எனக்கு தெரியும், நான் அதை படிக்கணும்னு நினைக்கிறேன். நான் அதை படித்தேன்னா உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன் அடுத்த Annamalai டுடேலையோ இல்லை வேறு ஏதாவது வீடியோலையோ. அப்புறம் அமித்ஷா வந்து தமிழ்நாடு வருகையை பற்றி கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணம் நாலாம் தேதி நிறைவு பெறுது. புதுக்கோட்டையில் வச்சு நாலாம் தேதி சாயந்தரம் நாலு மணிக்கு அமித்ஷா அவர்கள் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதுக்கு யாரெல்லாம் இன்வைட் பண்ணுவாங்கன்றதான் கேள்வி. அதுக்கு வந்து எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது, நீங்கள் வந்து யார் பொறுப்பாளர்களோ அவங்கள்ட்ட கேளுங்க, மாநில தலைவர்கள்ட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க, அவங்க முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிறாரு. எனக்கு இவர் சொல்லும்போது தெரியும் நாலாம் தேதி அவங்க அந்த சுற்றுப்பயணமே நிறைவுங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும் வச்சுக்கோ. நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் நினச்சிட்டு இருக்கேன். சுற்றுப்பயணம் நடந்ததும் தெரியல, முடிஞ்சதும் தெரியல, பாஜக ஆதரவாளர்களுக்கே தெரியலங்கிறது அதிர்ச்சி தான் வச்சுக்கோங்களேன். டீச்சர்ஸோட ப்ரொட்டஸ்ட் பற்றி கேட்குறாங்க. அப்புறம் அம்மா சொல்கிறாரு, நிறைய டீச்சர்ஸ் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க, நர்ஸ் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க, தூய்மை பணியாளர்கள் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி கண்டிப்பாக ப்ரொட்டஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் அவர் வந்து தனி உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காரு, எதுவுமே இல்லாத மாதிரி நடந்துருக்காரு. அப்படி இருக்கிற பிரச்சனையெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே பழிய போட்டு அவர் வந்து ஆட்சி ஓட்டலாம் நினச்சிருக்காரு. சரி விடுங்க, எல்லாம் ஒரு நைன்ட்டி டேஸ் தான், அதுக்கப்புறம் எல்லாம் மாறிடும் அப்படிங்கிறாரு. அதான் வந்து ப்ரெஸ் மீட்டோடைய ஹைலைட்ஸு. அதுக்கப்புறமா அவர் வந்து அந்த வேலூரில் கோயில் போயிட்டு அங்கேருந்து அந்த வெள்ளி வேல் எடுத்து கொண்டு போய் கொடுக்குறாங்க இல்லையா, அப்போது நடுவில் ஒரு அட்வொகேட்டு ஒரு பர்கா அணிஞ்ச ஒரு முஸ்லீம் பெண்ணோட Annamalai அவர்களை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கூப்பிட்றாங்க. அது பயங்கர கூட்டமாக இருக்குது. அதில் அவங்க வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி முத்தலாக் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, இப்போ இங்கே வச்சு பேச முடியாது, நீங்கள் எனக்கு மனு கொடுக்குறாங்க, உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த அட்வொகேட்டுக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த முஸ்லீம் பெண்மணியும் வந்து அவங்களும் பேசுகிறாங்க, சார் இந்த மாதிரி பிரச்சனை சார்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், அக்கா நான் உங்களுக்கு சாயந்தரம் கூப்பிட்றேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு.
ரஜிதா பேகம் வந்து இவங்களா? சரி அண்ணே, உங்க கான்டாக்ட் நம்பர் எதுண்ணே? இது யார் நம்பர்ண்ணே? சாயந்தரம் கூப்பிட்றேன்க்கா.
அந்த மனுவை அவர் ஹேண்டில் பண்ணதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், ரொம்ப ரொட்டீனாக, ரொம்ப இது வந்து என்ன சொல்கிறது, தண்ணி குடிக்கிற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வச்சு நான் வந்து ஒரு சீன் கிரியேட் பண்ணுறேன், ஒரு முஸ்லீம் பெண் என்கிட்ட பேசுகிறாங்க, நான் வந்து அதை என்ன பண்ணுறேன், அங்கே வச்சே அதை மில்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணாமல் நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு உடனே கிளம்புறாரு இல்லையா. அப்போ அது வந்து என்னென்னா அவங்களை இல்ட்ரீட் பண்ணுறது கிடையாது. நான் ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். ஒன்று வந்து he doesn't want to milk it. ஏன்னா பிஜேபி வந்து முஸ்லீம் முஸ்லீம்களுக்கு எதிரான கட்சின்னு ஒரு பிம்பம் இருக்குது, அவ்வளோ மீடியா சேனல்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவர் அங்கே வச்சே அந்த பிரச்சனையை கேட்டு ஒரு பத்து நிமிஷம் அங்கே நின்று பேசினாருன்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஷூட்டப் ஆகும். இதுவே வந்து வைரலாக இருக்குது, இந்த வீடியோவே வைரலாக இருக்கும்போது அவர் அஞ்சு நிமிஷம் நின்று பேசினார்னு வச்சுக்கோங்களேன், பர்தா போட்டு கரெக்டாக ஒரு ஒரு முஸ்லீம் ரெப்ரசன்டேட்டிவாக ஒருத்தவங்க வந்து, அதாவது முஸ்லீம் அடையாளங்களோடு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, பொது இடத்துல வந்து பார்க்குறாங்க.
அப்போ அவரால் மில்க் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அதை பண்ணாமல், ஏன்னா அவரோட அவங்க தனிப்பட்ட பிரச்சனையை நம்ம இப்போ பேச வேண்டாம், நான் உங்களுக்கு தனியாக கூப்பிட்டு பேசுகிறேன்னு சொல்கிறதே வந்து நான் ஒரு ஒரு பண்பாக பார்க்குறேன். அவரோட ஆரம்ப ஆரம்ப காலகட்ட வீடியோஸ்லேருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அவர் ஐபிஎஸ்ஸாக இருக்கும்போதே அவர் என்ன பண்ணுறாருன்னா எல்லா இடங்களையும் போய் ஸ்பீச் கொடுத்துட்டே இருப்பார். Annamalai டாக்ஸில் வந்து நம்ம எல்லாத்தையும் நான் வந்து அதை கம்பைல் பண்ணும்போது பார்க்குறேன், எல்லா இடங்கள்லையுமே அவர் வந்து குரான் பற்றி அவ்வளோ பேசுகிறார், பைபிள் பற்றி அவ்வளோ பேசுகிறாரு. ஸோ அவர் வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் ரீச் அவுட் பண்ணுறாரு. மெஜாரிட்டியானவங்களுக்கு வந்து அந்த புரிதல் இருக்கான்னு பார்ப்போம். அதாவது மைனாரிட்டிஸ்லேயும் சொல்கிறேன், மைனாரிட்டிஸில் மெஜாரிட்டி இருக்கவங்களுக்கு அந்த புரிதல் இருக்கான்னு பார்ப்போம். ஆனால் ஓவராலாகவே நம்ம நாடு ஃபுல்லாகவே பிஜேபிக்கு வந்து அதிகமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினது இந்த மைனாரிட்டி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உடைச்சது, மைனாரிட்டி அகேன்ஸ்டுங்கிற பிம்பத்தை உடைச்சது வந்து முஸ்லீம் பெண்கள். அதுவும் பர்டிகுலர்லி இந்த அந்த உடனடி மு முத்தலாக்கு வந்து தடை சட்டம். அதனால நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம், யூபியாக இருக்கட்டும் குஜராத்தாக இருக்கட்டும், அவ்வளோ முஸ்லீம் பெண்கள் வந்து ஓவர்வெல்மிங்காக ஓட்டு போட்டு தான் பிஜேபி ஜெயிக்க வச்சாங்க. அதே போல் தமிழ்நாட்டில் முஸ்லீம் பெண்கள் Annamalai அவர்களுடைய ஒரு இதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ என்னால் பார்க்க முடியுது. அது ஒரு பயங்கர பாசிட்டிவான ஒரு சைன். அடுத்ததாக கார்த்திக் கோபிநாத் அவர்கள் சபரிமலைக்கு போகும்போது Annamalai அவர்களை பார்த்துட்டு போகிறாங்க. அந்த வீடியோ கிளிப்பையும் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணிடுறேன்.
எப்ப கோயிலுக்கு போறீங்க? இருமுடியில பணத்தை போட்டு சாமி சரணம். சாமி சரணம்.
அண்ணா நீங்கள் வாங்க அப்படியே. இல்லை இல்லை நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க பிரதர்.
அப்படியே போயிட்டு வாங்க. சாமி சரணம். All take him care.
கடைசியாக தமிழ் ஜனம் அப்படின்னு ஒரு தொலைக்காட்சி, அது யூடியூப்லேயும் இருக்குது. அவங்க வந்து கேரளாவை சார்ந்த, கேரளாவை வந்து ஹெட் குவார்ட்டர்ஸாக கொண்ட ஒரு டிவி சேனல். அவங்க இப்போ தமிழ்நாட்டில் ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் டூ இயர்ஸாகவே ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த சேனல் வந்து இப்போது நல்லா ஒரு க்ரோ ஆகிட்டு இருக்குது. நம்மளுடைய சித்தாந்தம் சார்ந்த, இல்லாட்டி அப்படி கூட சொல்ல வேண்டாம், நியாய தர்மத்தோடு நடக்கக்கூடிய ஒரு சேனலாக இருக்குது. அது இப்போது வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் நிறைய கட்சிகள் வந்து அதை பயமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது ரீசெண்டாக நம்ம பார்த்தோம், தெரிஞ்சிருக்கும், திருமுருகன் காந்தி அவர்கள் அவரோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் தமிழ் ஜனமோட மைக் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போட்டு வெளியே அனுப்பிச்சார். ஆனால் மற்ற மீடியா ஜேர்னலிஸ்ட்லாம் ஒன்றும் பெருசாக அதுக்கு சண்டை போடலன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுடைய அறம். நேற்று வந்து தமிழக காவல்துறை ஒரு ப்ரெஸ் மீட் நடத்துகிறாங்க. அதில் வந்து அந்த ஆஃபீஸர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஐயோ தமிழ் ஜனம் மைக்கை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது, ரொம்ப டஃப்பான கொஸ்டின்ஸ் கேட்பாங்களேன்னு சொல்லி காவல்துறை அதிகாரி சொல்கிறார். அது எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. எப்படி அது இருக்க முடியும்? அது ஒரு பர்டிகுலர் ஜேர்னலிஸ்ட் வந்து எப்படி டஃப்பான கொஸ்டின்ஸ் கேட்க முடியும்? அது அர அரசியல்வாதிகளுக்கு வந்து அது டஃப்பாக இருக்கலாம், போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு எது எப்படி இருக்கலான்றது ஆச்சரியமாக இருந்துச்சு ஒன்று. பட் அவர் வந்து நேர்மையாக மனசில் பட்டது சொன்னதே பயங்கர பாராட்டத்தக்கது. அப்போ போலீஸ்காரங்க மத்தியிலையும் சரி, அரசியல்வாதிகள் மத்தியிலையும் சரி, தமிழ் ஜனம் வந்து ஒரு நடுநிலையான பத்திரிக்கை, இல்லாட்டி ரொம்ப ஸ்ட்ரிக்டான கேள்விகள் கேட்கக்கூடிய பத்திரிக்கைங்கிற ஒரு அபிப்பிராயம் அது வந்து பாராட்டத்தக்கது. அதே சமயத்தில் நம்ம ஆதரவாளர்கள் மத்தியிலேயே அது போய் சேரலைங்கிறது ஒரு வருத்தத்தக்கது தான் வச்சுக்கோங்களேன். அதனால் நம்ம அதை கொண்டு போய் சேர்ப்போம்.
ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கான கொஷின்லாம் கேட்டு இந்த எனக்கு தமிழ் ஜனம் பார்த்தோன்னா எனக்கு பயமா இருக்கு எனக்கு. அப்படிதானே? மைக்கு பார்த்தா எனக்கு பயம் வந்துடுது எனக்கு.
ஓகே.
போலாமா? போலாம் சார்.
எனக்கு இப்போ அதை பார்க்கும்போது என்ன தெரிஞ்சுதுன்னா, ஆனால் இப்போ திராவிட சித்தாந்தத்துக்கு சப்போர்ட்டிவாக எவ்வளோ ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க, எவ்வளோ மீடியா இருக்குது, அதெல்லாம் ஹேண்டில் பண்ணி தான் இத்தனை வருஷம் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கேரளா இருக்கட்டும், தமிழ்நாடு இருக்கட்டும், வெஸ்ட் பெங்கால் இருக்கட்டும், ஒரு மைக்குக்கே பயப்படுறாங்களே இந்த மாதிரி. அப்போ எல்லா மீடியா சேனல்ஸ் இந்த மாதிரி ஆச்சுன்னு சொன்னால் இந்த இந்த சோஷியல் மீடியா பிம்பம்லாம் சுக்குநூறாக உடஞ்சிரும் போல இருக்குது. அதனால தான் வந்து இப்போ சொல்லுவாங்க, இந்த மாதிரி மிரரில் வந்து எழுதியிருப்பாங்க, இந்த மாதிரி objects that you see are nearer than they appear அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். எனக்கு அது ரொம்ப பிடிச்ச ஒரு வாக்கியம். பார்வைக்கு தான் அது தூரமாக இருக்குது, ஆனால் பக்கத்தில் இருக்கிறது அது பயமுறுத்துறதுக்காக சொல்கிறாங்க. ஆனால் நிஜத்தில் பார்த்தோன்னு சொன்னால் நம்ம ஒரு நெகட்டிவ் தாட்டாக இருக்கும்போது எல்லாமே பயமாக பூதாகரமாக இருக்குது. ஆனால் ஆக்சுவலி ஸ்பீக்கிங் இயற்கை வந்து அப்படி இல்லை, இயற்கை வந்து பெட்டராக தான் இருக்குது. நடந்துகிட்ருக்க எல்லாமே வந்து நம்ம பயப்படுற அளவுக்கு இல்லை, உடனே சரியாகக்கூடியதாக தான் இருக்குது. எல்லா பிரச்சனைகளுமே ஒரு நொடியில் இறைவன் நினச்சா வந்து சரி பண்ணிட முடியும். அதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் ரீசெண்டாக நான் உணர்ந்தது வந்து நேற்றோடைய ஜியோ பாலிட்டிக்ஸ் வீடியோவில் பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்குள்ள பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு இயற்கையான ஒரு சொல்யூஷன் இருந்துச்சு. சொல்யூஷன் இருந்துச்சு, நம்மளோட அட்வான்டேஜ் ஒன்று இருந்துச்சு. அப்போ இந்த மாதிரி அடுத்தடுத்து நம்ம பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங், ஒரு நம்பிக்கை வந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை வந்து இன்னைய இன்னையுடைய Annamalai டுடே அப்டேட்டு. நான் அந்த வீடியோ கிளிப்பிங்ஸும் இதை முடிச்சுட்டு ப்ளே பண்ணுறேன். உங்களோட கருத்துக்கள் எப்பயும் போல் பதிவு பண்ணுங்கள். ரொம்ப என்ன சொல்கிறது, உங்களோட கனெக்டடாக நான் ஃபீல் பண்ணுறேன் உங்கள் கமெண்ட்ஸ் படிக்கும்போது. மேலும் ஒரு Positive Politics video சந்திக்கிறேன். வணக்கம்.